பெற்றோர்களுடைய கண்டிப்பு மார்க்கத்துக்குள்ள இருக்கணும். இன்றைக்கு நவீனத்துவமாகி மேற்கத்தியமாகி நம்ம பிள்ளை எவ்வளவு சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் பிளான் பண்றோமே தவிர சொர்க்கம் போகணுங்கிறத நம்ம பிளான் பண்றதே இல்லை. அவனும் மௌத்தவனும் கபருக்குள்ள இருக்கணுங்கிறத யோசிக்க மாட்டேங்கிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சும்மாவா சொன்னாங்க? 7 வயதை அடைந்தால் தொழுகை கொண்டு ஏவுங்கள், 10 வயதை அடைந்தால் தொழுகை கொண்டு அடியுங்கள்ங்கிறாங்களே. அப்ப தொழுகை எவ்வளவு முக்கியமானது? சூரத்து நிசா 103வது வசனத்துல சொல்றான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாப மவ்கூதா. இந்த தொழுகை என்பது மூமின்கள் மீது ஒரு நேரம் குறித்த கடமையாக கடமையாக்கப்பட்டுள்ளதுங்கிறானே. அப்ப தொழுகை எவ்வளவு முக்கியமானது? சூரா அல் முத்தஸீர்ல 29வது வசனத்துல சக்கர் என்கிற நரகத்தை பத்தி சொல்றான். லவ்வாஹத்துல் பஷர், எட்டி பார்த்தாலே மனித தோலை கலட்டி எடுத்து விடும் நரகம் அந்த நரகம் என்கிறான். சூரத் முத்தஸீர் 42 43வது வசனத்துல சொல்றான், மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், இந்த சக்கரை என்ற நரகத்தில் கொஞ்சம் பேர் கிடப்பாங்க, அவங்கள்ட்ட கேட்கப்படும் எதுக்கு இதுக்குள்ள வந்தீங்கன்னு. லம் நகு மினல் முஸல்லீன், நாங்க தொழாம இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தொழவில்லை என்றால் நரகம், அதுவும் சக்கர் என்கிற நரகம் அப்படி என்று மார்க்கம் சொல்லி தருது. தொழுகை ரொம்ப முக்கியம் என்று சொல்லி தருது. அந்த தொழுகையை நம்ம பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும் என்று நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. 7 வயதை அடைந்த தொழுகை கொண்டு ஏவுங்க, 10 வயதை அடைந்தால் தொழுகையை கொண்டு அடிங்கிறாங்க. அடிக்கிறோமா? தொழுகிறானா பிள்ளை? இல்ல. இடத்துல பெரும்பாலும் பெற்றோர்களே தொழுகை இல்லாதவர்களாக இருந்தா பிள்ளை எப்படி தொழும்? நூலை போல சேலை தாயை போல பிள்ளைம்பாங்க. குழந்தைகளிடம் இருப்பது போல கற்றல். ஒரு வீட்டுல வாப்பா உம்மா என்ன செய்யறாங்களோ அதைத்தான் பிள்ளைகள் பிடிக்கும். அப்ப பாப்பா உம்மா இன்னைக்கு போன்லயே கிடந்தா பிள்ளை எப்படி திருத்துறது? அவங்களே தொழுகை இல்லாம இருந்தா பிள்ளைகளை எப்படி காப்பாத்துறது? அப்ப பிள்ளைகளுக்கு முன்னால் பெற்றோர்கள் வாழ்ந்து காட்ட வேண்டியவர்கள். நம்ம தான் முன்மாதிரி, நம்ம முன்மாதிரியா இருக்கணும். நம்மளைத்தான் பிள்ளை ஒரு முன்மாதிரியா எடுக்கணும். 5வது அத்தியாயத்தினுடைய 51வது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தகிதுல் யஹூத வன் நஸாரா அவ்லியா. யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் ஈமான் கொண்டவர்களே உங்களுடைய பொறுப்புதாரிகளாக வழிகாட்டிகளாக நீங்க எடுக்க வேண்டாம். பஅதுஹும் அவ்லியா பஅத், அவங்களுக்குள் சண்டை இருந்தாலும் உங்களை எதிர்ப்பதில் சேர்ந்து கொள்வார்கள். அவர்களை யார் தன்னுடைய நேசகர்களாக வழிகாட்டிகளாக எடுத்துக்கொண்டார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் தான். அநியாயக்கார கூட்டத்துக்கு அல்லாஹ் ஒருபோதும் நேர் வழி காட்டுவதில்லை என்று அல்லாஹ் தஆலா 5வது அத்தியாயத்தின் 51வது வசனத்தில் சொல்லி காட்டுறான். நம்முடைய பிள்ளைகள் யாரை பின்பற்றிட்டு இருக்கிறாங்க? பாப்பாவை பின்பற்றுறான்னா, பாப்பா சொல்றதை கேட்கிறான்னா.